வணக்கம். உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய 6 மந்திரங்கள். 1. உங்கள் அனைத்தையும் மற்றவர்களுடன் பகிர வேண்டாம். நமது வெற்றி தோல்வி குறித்து எவரும் கவலைப்படுவதில்லை. இரண்டாவதாக, நண்பர்களை கவனமாக தேர்வு செய்யுங்கள். நம்மை ஊக்குவிக்கும் மனிதர்களோடு இருப்பதே முன்னேற்றத்தின் சிறந்த வழி. மூன்றாவது, எதிர்பார்ப்பை குறைத்து எல்லாவற்றுக்கும் நன்றி சொல்லுங்கள். சிறிய அளவிலான நன்றியும் நமக்கு மன அமைதி தரும். நான்காவது, உங்கள் முழு முயற்சியையும் கொடுத்து செயல்படுங்கள். நீங்கள் அதிக முயற்சி செய்தால் அதிர்ஷ்டமும் அதனைத் தொடர்ந்து வரும். 5. மற்றவர்களை மாற்ற முயல்வதை விட உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். இதுதான் உண்மையான வலிமை. ஆறாவதாக, குறைவாக பதிலளிக்க முயற்சியுங்கள். உங்கள் எதிர்வினைகளை கட்டுப்படுத்தினால் உங்களை எளிதில் யாரும் இயக்க முடியாது. நன்றி. வாழ்க வளத்துடன்.